இந்த சாத்துக்குடியை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சாத்துக்குடி வந்து கொஞ்சம் திக்கான சாத்துக்குடியாக எடுத்துக்கோங்க. இப்போ மெலிசு தோல் உள்ள சாத்துக்குடி வந்து ஜூஸ் நல்லா வரும். ஆனால் இந்த ஒரு தோலெல்லாம் திக்காக இருக்கும் பாருங்கள், அதில் ஜூஸ் நிறைய வராது. ஆனால் வந்து நல்லா சதையாக இருக்கும். அந்த மாதிரி சாத்துக்குடியாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கழுவி வச்சுருக்கேங்க. கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த விதைகள் இருந்துச்சுன்னா விதைகளெல்லாம் எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த ஒரு மாதிரி கசக்கும். விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது நமக்கு. ஸோ இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை இதோட சின்னதாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வேக வைக்க போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லா சாத்துக்குடியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இட்லி பானையில் வச்சுக்கலாங்க. இட்லி பானை வச்சுருக்கேன், அது சூடாயிட்டு இருக்கு. இந்த கட் பண்ண சாத்துக்குடியெல்லாம் நம்ம அதுக்குள்ளே வச்சுக்கலாம். எல்லா சாத்துக்குடியும் வச்சுட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 10 நிமிஷம் வெந்தால் போதும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பழமும் வெந்திருக்கு. நல்லா அந்த சதையை நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள். அது வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். ஏன்னா பழம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நமக்கு அந்த சதை வந்து வெந்திருக்கான்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், மேலே இருக்கிற சதையுமே வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த தோலும் இந்த அளவுக்கு வேக வச்சதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு சாத்துக்குடியை சேர்த்துக்கலாம். சாத்துக்குடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நமக்கு வந்து சாத்துக்குடி நல்லா வெந்துருச்சு. அதனால் இந்த மசாலாவோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டால் போதும். ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் எல்லாம் நல்லா கலந்து விட்டு அந்த உப்பெல்லாம் வந்து மசாலாவெல்லாம் வந்து சாத்துக்குடியில் சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்து அருமையான சாத்துக்குடி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.